அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒருவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழந்து விட்டார் என்றால் மறுபடியும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிடலாம். ஆனா இழந்த மரியாதையும் கிடைத்த அவமானங்களையும் மாற்றுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அது நமக்கு ஞாபகத்துல வந்துகிட்டே இருக்கும், நம்மளுடைய மன நிம்மதியை முழுமையாக கெடுத்துரும். அத மாதிரி ஒரு மனிதன் செல்வந்தன் ஆக வாழணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். மதிப்போட மரியாதையோட கோடீஸ்வரனா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருடைய மனதிலுமே இருக்கும். இப்ப இது ரெண்டுமே நடக்கணும் அப்படின்னா இந்த ரம்பை திருதியை நாளில் இதை மட்டும் நீங்கள் பிடித்து வைத்தால் போதும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தேவலோகத்தில் இருக்கக்கூடியவர் தான் ரம்பை என்பது நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அவருக்கு ஒரு சமயத்தில் அவமானம் நேர்ந்த போது பூலோகத்தில் தவம் இருக்கும் பார்வதி தேவியை வழிபாடு செய்து இழந்த மதிப்பையும் மரியாதையையும் திரும்ப பெற்றுக்கொள் என்று தேவேந்திரன் கூறுகிறார். அதை கேட்டு பூலோகம் வந்த ரம்பை தவம் செய்து கொண்டிருந்த அம்பாலை சுற்றி வாழை மரமாக இருந்து அம்பாளுக்கு பாதுகாப்பாக இருந்தாராம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருதியை திதி என்று மஞ்சளில் அம்பாலை செய்து வைத்து வழிபாடு செஞ்சாராம். அப்படி செஞ்சதன் விளைவாகத்தான் அம்பாள் ரம்பைக்கு காட்சியளித்து அவர் இழந்த அனைத்தையும் பார்த்தீங்கன்னா திரும்ப பல மடங்காக அதிகமாக பெறச் செய்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ரம்பை திருதியை தான் பார்த்தீங்கன்னா இன்று, அதாவது 3/12/2024, அதுவும் செவ்வாய்க்கிழமையில அம்பாளுக்கு உகந்த நாள்லே வந்திருக்கு. இன்று மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சிறிதளவு மஞ்சள் தூள் எடுத்து அதுல தண்ணீர் ஊற்றி பிசைந்து சின்னதா அம்மன் போல பாவித்து, உங்களுக்கு எப்படி செய்ய தெரியுமோ அதை போல அம்மன் போல பாவித்து அதை உங்க பூஜையில வச்சு நீங்க வாழ்க்கையில எதை இழந்தீங்களோ, அது வந்து பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுடைய மரியாதையா இருக்கலாம், எதை இழந்தீங்களோ அது திரும்ப கிடைக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செய்யுங்க. மனதார பிரார்த்தனை செய்யும் போது பிரசாதமாக பானகம் அல்லது பால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை எடுத்து நீங்களே அதன் பிறகு குடிச்சிக்கலாம். குறைந்த ஒரு 10 நிமிடங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. பூஜை அறையில தவறாம ஒரு நல்லெண்ணெய் தீபம் அந்த நேரத்துல ஏத்தி வச்சுக்கோங்க. இப்படி இந்த நாள்ல, இந்த ரம்பை திருதியை நாள்ல நீங்க வழிபாடு செய்வதனால பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்க இழந்த அனைத்தையும் நிச்சயமாக பெற முடியுங்க. இந்த நாள்ல நீங்க மஞ்சளை தானம் செய்தாலும் நீங்க நினைச்ச காரியம் எல்லாம் காரிய தடை இல்லாம நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு ஸ்ரீ சக்கர பிரசாதமும் சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் அதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.